ம், அனைவருக்கும் வணக்கம். அம், சமீப காலமாக தமிழ்நாட்டில் அ, பல தொடர்ச்சியாக பதட்டப்படக்கூடிய சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டுருக்கு. சில தினங்களுக்கு முன்பு எண்ணெய் கசிவு, இப்பொழுது வந்து இன்று வந்து சசிகலா முதல்வராக வரப்போறேன்னு சொல்லி ம தமிழக மக்களிடம் ஒரு பதட்டத்தை வந்து இந்த இந்திய அரசியல் உருவாக்கியிருக்கு. இது வந்து எதிர்பார்த்த எதிர்பார்த்த சம்பவம் தான். இது வந்து ஜெயலலிதா இறந்த உடனே தான் முதல்வரானாக்கா மக்கள்கிட்ட கடும் அதிருப்தி வரும்னு சொல்லி தற்காலிகமாக நியமிக்கிட்ட நியமிக்கப்பட்டவர் தான் பன்னீர்செல்வம். அதனால் வந்து சசிகலா வராமல் இருந்தால் தான் வந்து சந்தேகப்படணும். அவங்க சசிகலா வந்தது வந்து திட்டமிட்டு நடக்கிறது தான். இது மோடிக்கும் அவங்களுக்குமான ஒரு உடன்படிக்கை இப்போ நடந்திருக்கு. இதை குறித்து நாம் உங்களோட விவாதிக்க விரும்புகிறேன். நீங்கள் அரசியல் சார்ந்த கேள்விகள் கேட்டாக்கா நாம் அது குறித்து ஒரு விவாதத்தை உருவாக்கலாம். நிறைய கொஸ்டின் போட்டிருக்கீங்க. எல்லாருக்கும் வணக்கம். மணிகண்டன்றவர் வந்து சொல்கிறாரு, வர வர தமிழ்நாடு சொப்ன சுந்தரம் மாதிரி ஆயிடுச்சு, யார் வச்சுருக்காங்கன்னே தெரில அப்படின்னு சொல்கிறீங்க. இது வந்து இந்த சொப்பன சுந்தரி வார்த்தைன்றது வந்து ஒரு ஆணாதிக்க சொல். இந்த சொப்பன சுந்தரின்றவங்க வந்து ஒரு ஒரு விபச்சாரத்தனத்தில் ஈடுபடுற ஒரு பெண். இப்போதைக்கு யார் அவங்கள வச்சிட்ருக்காங்கன்னு தெரியலன்றதை விட அந்த சொப்பன சுந்தரிக்கிட்ட எந்த ஆண் வந்து தன்னுடைய இச்சைகளை தீர்த்து கொள்கிறானோ அவளை பற்றிலாம் நம்ம பேசுறதில்லை. அதால் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் விளையாட்டு கூட நம்ம இதை பேச வேணாம். எல்லாத்துலேயும் ஒரு அரசியல் வருது. நம்ம ரொம்ப நுணுக்கமாக அரசியலை விவாதிக்க ஆரம்பிக்கணும். ஸ்மார்ட் ஸ்மார்ட் கேட்குறாரு, வேலைக்கார இடத்தில் இருந்த சசிகலா முதலமைச்சர் ஆகலாமா அப்படின்னு. வேலைக்காரி அப்படின்ற வார்த்தை வந்து அது ஒரு வர்க்க நிலைப்பாட்டிலேருந்து பார்க்குறதால இது போன்ற விமர்சனங்களை வந்து நம்ம த தவிர்க்கணும். சசிகலா மீது நமக்கு அர அவங்க அரசியல் நிலைப்பாட்டு மீது நமக்கு விரஸ் விமர்சனம் இருக்குது. அவங்க ஒரு ரொம்ப மிக மோசமான மிக நம்பிக்கை துரோகமான வேலையெல்லாம் செஞ்சதோடு ஜெயலலிதா படுகொலைக்கு உடந்தையாகவும் இருந்தவங்க. அரசியலை கைப்பற்றணும், சொத்துக்கு சொத்துக்களை வந்து அபகரிக்கணும்னு பல நோக்கத்தோடையும் வந்து ஒரு காரணியாக வந்து மோடி அரசு அவங்கள உபயோகப்படுத்தியிருக்கு. ஆனால் வேலைக்காரியாக இருக்கிறது வந்து அது அந்த விமர்சனத்தையும் தாண்டி பொதுமக்கள் இந்த த அரசை கட்டி ஆளுகின்ற திறமையை படிப்பறிவின் மூலமாகவும் அதுக்கான ஒரு தகுதியை வரவழைத்து கொண்டு அங்கே வே வேலைக்காரியாக இருக்கிறவங்க கூட படித்து அந்த இடத்துக்கு வரலாம், அது இங்கே பிரச்சனை கிடையாது. ஆனால் படிப்பறிவே இல்லாமல் ஏதோ ஒரு வகையில் வந்து சதித்திட்டம் தீட்டி இந்த ஆட்சியை கைப்பற்றணுன்ற இந்த போக்கு வந்து இதை குறித்து நம்ம விமர்சனம் எடுக்கலாம். அதனால் வந்து சசிகலாவை நீங்கள் விமர்சிங்க, வேலைக்காரி அரசியலுக்கு வரலாமா அப்படின்னும் பொழுது இங்கே பாருங்கள், இந்திய பிரதமர் தேநீர் விற்று நான் வந்து வாழ்க்கையில் முன்னேறினேன் அப்படின்னு சொல்லி ஒரு இமேஜ் வந்து உருவாக்கப்படுது. இந்திய அரசியலை பொறுத்த வரைக்கும் எப்படி வந்து இந்த அரசியல்வாதிகள் காட்டப்படுறாங்கன்னா, ரொம்ப ஒரு வறிய நிலையிலிருந்து போராடி படிப்படியாக முன்னுக்கு வந்த மாதிரி ஒரு இமேஜை உருவாக்குறதுக்கு எப்பேற்பட்ட கீழான ஒரு ச சராசரி மனிதர் செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாம் நாங்கள் இப்படி செஞ்சோம் அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்குறதுக்காக இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் வெளிநாட்டு அரசியலில் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. பகவான் அப்படின்னு கேட்குறாங்க, ஏதாவது கலவரம் வருமானு. நிச்சயம் நடக்க வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பதினைந்து வருடங்களாக ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் நடத்தப்படலை. இப்போ வந்து ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் நடத்தியிருக்காங்க. அதுக்கு வந்து அக்டோபர் மாதமே நாங்கள் வந்து கையெழுத்து வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜெயலலிதா வந்து பதினைந்து வருட ஆட்சி காலத்தில் அவங்க எப்போவுமே வந்து ஆர்எஸ்எஸ் ஊர்வலம் நடத்த அனுமதி கொடுக்கல. ஆனால் ஜெயலலிதா இறந்தது செப்டம்பர், அக்டோபரில் வந்து யார் கையெழுத்து போட்டாங்க, இந்த ஊர்வலம் நடக்கிறதுக்கான அனுமதி யார் கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குது. இந்த அடிப்படையில் வந்து நம்ம நிறையா விஷயங்கள் வந்து நம்ம விவாதிக்கணும். ஒருவேளை வந்து ஜெயலலிதா வந்து இருபத்தி மூன்றாம் தேதி வந்து செப்டம்பர் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி பதினேழில் மார்ப மாரடைப்பு காரணமாகத்தான் இறந்தாங்கன்ற தகவல் வந்து பதிவு செய்யும் பொழுது அது மக்கள் வந்து அந்த செய்தியை பெரும்பாலும் மக்கள் நம்பியிருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட செய்தியை வந்து அவங்க சொல்லக்கூடாது என்ன காரணத்துக்காகத்தான் நான் முன்கூட்டியே இருபத்தி ரெண்டுலேயே வந்து ஜெயலலிதா இறந்த தகவலை வந்து இணையத்தில் வந்து பதிவு செஞ்சேன். இது வந்து மோடி அரசுக்கும் தமிழ்நாட்டு தமிழக அரசுக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியாக மாறிடுச்சு. அதனால் வந்து தற்காலிகமாக வந்து இருபத்தி மூணாம் தேதி ஜெயலலிதா மாரடைப்பால் இறந்தார் என்ற தகவலை வந்து தற்காலிகமாக நிறுத்திட்டாங்க. அதை த தகவலை வந்து வெளி வெளிவிடலை. அதுக்கு பிறகு தான் வந்து சில காலதாமதங்கள் நிறைய இதெல்லாம் போகும்பொழுது ஜெயலலிதா எந்தெந்த இதெல்லாம் வந்து எடுத்து எதிர்த்தாங்களோ, மத்திய அரசு கொண்டு வர இருந்த திட்டத்தெல்லாம் வந்து ஜெயலலிதா எதிர்த்தாங்களோ அந்த திட்டத்தை எல்லாம் அந்த அக்டோபர் நவம்பரில் வந்து ஜெயலலிதா அனுமதி கொடுத்த மாதிரி கையெழுத்து போடப்பட்டு அதை வந்து மத்திய அரசு வந்து தன்னுடைய அரசியலுக்கு வந்து யூஸ் பண்ணிடுச்சு. இந்த விஷயம் வந்து பன்னீர்செல்வத்துக்கும் தெரியும், சசிகலாவுக்கும் தெரியும். ஆக இப்படி தான் வந்து இந்த விஷயத்தில் வந்து நடத்திட்டு இருக்காங்க. சசிகலா வந்து இப்போ ஒன்பது பிப்ரவரி பிப்ரவரியில் வந்து முதலமைச்சராக ஆகிறது வந்து இதுவும் திட்டமிட்டு ந நடத்தப்பட்டது. இப்போ வந்து இன்று தான் வந்து ராஜினாமா செஞ்சாங்கன்னு சொல்லி பன்னீர்செல்வம் பக்கத்துலேருந்து தகவல் வெளியிடப்படுது. ஆனால் நான் சில வாரங்களுக்கு முன்பு என் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கண் இது பன்னீர்செல்வத்துக்கிட்ட வந்து சசிகலா மிரட்டி கையெழுத்து வாங்கின தகவலை வந்து நான் முன்கூட்டியே பதிவு செஞ்சுருக்கேன். நீங்கள் அதை போய் பார்க்கலாம். இப்படி தான் வந்து இந்த அரசியலை வந்து இந்த சசிகலா குரூப் நடத்திட்டு இருக்கு தமிழ்நாட்டில். இது இது என்ன அரசியல்? மக்கள் மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த இந்த மக்களாட்சியில் மக்களின் பிரதிநிதிகளாக இயங்கும் இந்த அமைச்சர்களும் எம்பிக்களும் எம்எல்ஏக்களும் எந்த அடிப்படையில் வந்து இயங்குகிறாங்கன்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தலைமையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கும் அவர்களிடம் எதிர்ப்புணர்ச்சி வெளிப்படுத்தாம ஒரு நன்றியுள்ள நாயை போல் வந்து தங்களை முன்னிறுத்தத்தான் அடையாளப்படுறாங்க. அந்த அரசியல் தான் இப்போது நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து இவர்களை வந்து இப்போதைக்கு ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் ஒரு ஆறு மாசத்துக்கு கண்டிப்பாக சசிகலா தான் முதல்வராக இருக்க வேண்டிய இது இருக்கு. அதுக்கு பிறகு தேர்தலுக்கு நம்ம கிட்ட தான் வருவாங்க. அப்போ நாம் என்ன முடிவு எடுக்கணுன்றது மக்களாகிய நீங்கள் தான் தீர்மானிக்கணும். இந்த ஆறு மாதத்துக்குள்ள வேணாலும் என்னாலும் நடக்கலாம். அவங்க மக்களை கவர் பண்ணுறதுக்கு சில கவர்ச்சிகர திட்டங்கள் வந்து வெளியிடலாம். இதெல்லாம் பார்த்து மக்கள் ஏமாறவும் வாய்ப்பு இருக்குது. நம்ம மக்களை வந்து எப்படி வேணாலும் ஏமாற்றிடலாம். இதில் நாம தான் ரொம்ப தெளிவாக இருந்து இந்த அரசியல்வாதிகள் நடவடிக்கைகளை வந்து நம்ம தொடர்ந்து விமர்சனம் பண்ணணும். பார்ப்போம் அதை குறித்து. அப்புறம் இன்னும் நிறையா கொஸ்டின். அட்டகாசம் அப்படின்றவர் ஹாய் அக்கான்னு சொல்கிறீங்க, வணக்கம். கொலைக்காரி சசிகலா அதிகாரத்துக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. பெரும்பான்மையான மக்களுடைய எண்ணம் வந்து தமிழ்நாட்டில் இப்போ அப்படிதான் இருக்குது. மக்களுடைய எண்ணத்தை விடுங்க, அதிமுக அடிமட்ட தொண்டர்களின் மனநிலையே இப்போ அப்படிதான் இருக்குது. ஆனால் வந்து எம்எல்ஏக்களும் எம்பி எம்பிக்களும் இன்னும் நான்கு வருடத்தில் நம்ம என்னென்ன ஏதாவது சம்பாதிக்க முடியாதா, இவங்களுக்கு எதிர்த்துக்கணுமா அப்படின்றதுக்காக வந்து சசிகலாவை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை சசிகலாவின் தலைமையை நாங்கள் ஏற்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போது அதிமுகவில் இருக்கிற எம்பிக்களில் ஒரு அணி பிளவுபடுமானால் ரெண்டு இதுவும் வந்து மெஜாரிட்டி இருக்காது. அப்போ வந்து திமுக ஆட்சிக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படிப்பட்ட வாய்ப்பை வந்து திமுக எதிர்பார்த்துட்டு காத்துட்டு இருக்கலாம். ஆனால் அதிமுகவில் வந்து ரெண்டு பேரும் இப்படி ஒரு பிளவுபடும் பட்சத்தில் இன்னொரு தேர்தல் கண்டிப்பாக வரும். இன்னொரு தேர்தல் வரும்பொழுது அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா தி திமுகவை ஜெயிக்க வைக்கிறதா அதிமுகவை ஜெயிக்க வைக்கிறதா, இந்த ரெண்டு கட்சிகள் தான் வந்து இப்போதைக்கு மக்களுக்கு இது இல்லைன்னா அது, அது இல்லைன்னா இதுன்றாங்க. ரெண்டுமே சரியான கட்சிகள் கிடையாதுன்னும் பொழுது இப்போ நான் சமீப காலமாக சில காலமாக நான் யோசிச்சுட்டு இருக்கேன். இப்போ உங்ககிட்ட அதை பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் தேர்தலில் வந்து ஓட்டு போடாதீங்க, ஓட்டுகளை புறக்கணிங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். தேர்தலை புறக்கணிங்கள் சொல்லி அந்த இந்திய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நான் இந்த ஒரு இதை வந்து நான் முன்னிறுத்துவேன். ஒவ்வொரு தேர்தலின் போது என்னுடைய பிரச்சாரம் வந்து ஓக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பேன். ஆனால் இப்பொழுது வந்து என்னன்னா, ஆர்எஸ்எஸ் வந்து நேரடியாக தேர்தல் தேர்தலில் நிற்க முடியாது. இந்தியாவில் வந்து சட்டம் இல்லை. அப்போ வந்து ஆர்எஸ்எஸ்ஆல் உருவாக்கப்பட்ட பாஜக தான் இப்போது வந்து அரசியலில் வந்து இருக்குது. அவங்க அவங்களுடைய பிரதியாக இந்திய அரசியல் ஊடுருவி இருக்கு. அப்போ அது மாதிரி வந்து இப்போ இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் இயக்கங்கள் அரசியலுக்குள் வர வரத்துக்கு வந்து இது கிடையாது. அப்படி அவர் கட்டுப்பாடு வந்து பெரியார் வந்து முன்னிறுத்தியிருக்கார். நாங்கள் வந்து மக்கள் சமூக பணி செய்ய வந்திருக்கோம், மக்களுக்காக பேசுகிற அரசியலை தாங்க நாங்கள் முன்னெடுப்போம், அதனால் நாங்கள் அரசியலில் ஈடுபட மாட்டோம்னு சொல்லும் பொழுது இந்த கோரிக்கையை வந்து ஒரு காலப்போக்கில் ஏற்றுக்கொள்ளாத அண்ணாவும் கருணாநிதியும் திகாவிலிருந்து பிரிந்து திமுக உருவாகி க திராவிட கட்சி அரசியலை வந்து நடத்த ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூன்று திக பெரியார் இயக்கங்கள் மூன்று இதுவாக இருக்கு. திக வீரமணி கூட சசிகலா ஆதரவு அரசியல் பாட்டில் முன்னெடுத்தாலும் அவர் வந்து அரசியலுக்குள்ள அந்த இயக்கம் வர முடியாது. பெரியார் இயக்கங்களுடைய அடிப்படை இது வந்து அதுதான். அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, இது மாதிரி பெரியார் இயக்க தோழர்கள் மற்ற மக்கள் ச சமுதாய பணிக்காக இயக்கங்களாக அர்ப்பணிப்ப இயக்கங்களாக சமூக பொறுப்புகளில் ஈடுபடுகிற இந்த தோழர்கள் எல்லாரும் இணைந்து நாம் ஒரு இது ஒரு இயக்கத்தை கட்சியாக ஏன் உருவாக்கக்கூடாது? இப்போ மே பதினேழு போன்ற இயக்கத்தில் வந்து நேர்மையாக இயங்குகிற தோழர்களாக இருக்கும்போது அதில் ஒரு பகுதி கட்சியாக வந்து அரசியலை கைப்பற்றும் இடத்துக்கு, அதாவது பாஜக மாதிரி ஏன் போகக்கூடாது? இடதுசாரி அடிப்படையில் இயங்குகிற இயக்கங்களில் ஒரு ஒரு பிரதியாக நாம் ஏன் ஒரு க ஒரு கட்டமைப்பை உருவாக்கக்கூடாதுன்னு தோணுது. ஏன்னா அதிமுகவும் இனி வரக்கூடாது, திமுகவும் வரக்கூடாது. திமுகவும் வந்து வாரிசு அரசியல், அதுவும் வந்து ஊழல் அரசியல், மோசமான அரசியல் தான் இது வரைக்கும் செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, ஒரு இயற்கை பேரிடர் காலங்களில் கூட மக்களுக்கு ப அந்த அசுத்தங்களை அப்புறப்படுத்த கூட ஒரு மஷின் இல்லாமல் இந்த தமிழ்நாட்டில் பல கோடி சொத்துக்களை வந்து தன்னுடைய குடும்ப சொத்துக்களாக இந்த கட்சிகள் வந்து வச்சிட்டு இருக்கு. மக்களுக்காக ஒரு பொதுத்துறையில வந்து ஒரு தீயணைப்பு இதில் கூட வந்து ஒரு சரியான காரணிகள் இல்லை, ப பராமரிப்புக்கான கருவிகள் எதுவும் இல்லை. இப்படிப்பட்ட இதில் வந்து அறுபது வருடம் ஆயிடுச்சு. இந்த அறுபது அறுபது வருடங்களாக நீங்கள் இந்த த அரசியலில் இந்த என்ன இந்த துறைகளில் நீங்கள் என்ன வந்து மக்களுக்கான இதை வந்து சேர்த்து வச்சிங்கன்ற இதெல்லாம் இருக்குது. அதனால் வந்து இப்போது ஒருவேளை வந்து இந்த மே மாதம் சசிகலா ஒரு தேர்தல் வர வாய்ப்பு இருந்தால் அப்போது கூட நாம் வந்து திகாவையும் திமுகவையும் ஆதரிக்க தேவையில்லை, அதிமுகவும் ஆதரிக்க தேவையில்லை. இனி இந்த ரெண்டு கட்சியும் நம்ம புறக்கணிக்கிற வேலையில தான் நம்ம ஈடுபடணும். ஆனால் வந்து தங்களை வந்து திராவிட கட்சிகள் சொல்லும் பொழுது இங்கே வந்து த இது இணையத்தில் எப்படி விமர்சனம் போகுதுன்னா, திராவிடத்தால் தான் வந்து வீணடிக்கப்பட்டது அப்படின்னு. ஆனால் வந்து அந்த அந்த கருத்தியல் வந்து ரொம்ப தவறாக வந்து உள்வாங்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த இளைய சமூகத்தினருக்கு வந்து இந்த திராவிட விளக்குறை கண்டிப்பாக நான் இங்கே முன்னிறுத்தணும். பெரியார் வந்து ஆரிய இனத்திற்கு எதிர் எதிர்ச்சொல்லாகத்தான் வந்து திராவிட குறியீடை வந்து முன்னிறுத்தினார். ஆனால் வந்து அரசியல் போராட்ட வரலாறுகளில் எல்லாமே வந்து ஆரிய ஊடுருவல் நடம்பு ஊடுருவல் நடக்கும் பொழுதெல்லாம் பெரியார் திராவிடம் என்ற சொல்லை முன்னிறுத்தி அதை எதிர்கொண்டார். அதைத்தான் வந்து இப்போது இருக்கிற திராவிட இயக்கங்களும் அதைத்தான் செஞ்சிட்ருக்காங்க. அதனால வந்து திராவிட கட்சிகளாக மாறி இந்த திராவி திராவிட இயக்கம் வேறு, திராவிட கட்சி வேறு. இதில் வந்து நம்ம சரியான ஒரு புரிதலோட இருக்கணும். மூன்று தோழர் ராமகிருஷ்ணன், தோழர் கொளத்தூர்மணி, தோழர் வீரமணி, இவங்க வந்து திராவிட இயக்கங்கள். திராவிட கட்சிகள் தான் வந்து க கருணாநிதி, இந்த ஜெயலலிதா உருவாக்கிய இந்த இப்போது இருந்து கொண்டிருக்கிற சசிகலா இருக்கிற இந்த அதிமுக எல்லாம் வந்து திராவிட கட்சிகள். ஆனால் பின்னாளில் புதிய புதிய கட்சிகள் உருவாகும் பொழுது டி ராஜேந்தர் ஆகட்டும், விஜயகாந்தா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி உருவாக்கும் பொழுது அந்த திராவிட பேரையும் கூட எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதால் வந்து இந்த திராவிட அரசியலை வந்து புறக்கணிக்கிறது, திராவிட கட்சிகளை வந்து புறக்கணி, திராவிட சொல்லை வந்து நம்ம அது நம்மளுடைய பண்பாட்டு சொல், நம்மளுடைய பண்பாட்டை மீட்டெடுக்கும் சொல் வந்து திராவிடம். திராவிடத்தை வந்து நம்ம எப்போதுமே புறக்கணிக்க முடியாது. ஆனால் திராவிடம் அந்த அந்த வார்த்தையை பெரியார் சொன்ன அந்த அரசியலை, அந்த க கருத்தை இன்று வந்து அரசியலாக மாற்றிக்கொண்டிருக்கும் அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, உங்கள் மக்களுக்காக அரசியல் இது வரைக்கும் செய்யவே இல்லைன்றதை வந்து நான் முழுமையாக வந்து இங்கே வந்து பதிவு செய்கிறேன்.
ஹனி ஹனி ஒருத்தர் வந்து அவருக்கு போயிடுச்சு கொஸ்டின். இல்லை, சில கொஸ்டின்லாம் வந்து தனிப்பட்ட கொஸ்டின்லாம் நான் பதில் சொல்ல விரும்பல. திரும்ப திரும்ப உங்களுடைய என்னுடைய பூர்வீகம் என்னன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் பல முறை பதிவு செஞ்சுட்டேன். நான் பாண்டிச்சேரி, அப்பா வந்து இராணுவத்தில் வந்து பணி பணிபுரிந்தவர். ஃப்ரான்ஸில் பிறந்து வளர்ந்தெல்லாம் ஃப்ரான்ஸ் தான். அதனால் வந்து நான் என்னுடைய பூர்வீகம் பாண்டிச்சேரி. அப்புறம் திருமணம் ஆயிடுச்சா, குழந்தைங்களா இருக்காங்களான்னு கேட்குறீங்க. குழ திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைங்களா இருக்காங்க. நான் வந்து இப்போ பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரான்ஸில். சமூக அமைப்புகளில் ஈடுபட்டுட்ருக்கேன். யுனெஸ்கோவில் வந்து பெண்கள் உரிமை அமைப்புக்காக அதில் இணைந்து பெண்களுக்கான அமைப்பு ரீதியான செயல்பாடுகளை இங்கே நாங்கள் முன்னெடுத்துட்ருக்கோம். அப்புறம் இப்போ வந்து தீண்டாமை குறித்த தீண்டாமை சார்ந்த இனவெறி ஒடுக்குமுறை ச எதிரான அமைப்புகளையும் நான் இருக்கேன். அப்புறம் வந்து இங்கே நான் வந்து ஃப்ரான்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்பு வந்து சோசியலிஸ்ட் கட்சியில் இருந்தது. இப்போது அதனுடைய செயல்பாட்டில் எனக்கு விருப்பம் இல்லை. இப்போ நான் கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் வந்து ஈடுபட்டிருக்கேன். என்னுடைய ஒர்க் வந்து இங்கே ஃப்ரான்ஸ்லேயும் நான் ஃப்ரெஞ்சில் பத்திரிக்கையில் ஆர்டிக்கலாக எழுதிட்டுருக்கேன். தமிழ்லையும் நான் புத்தகம் வெளியிட்டிருக்கேன். இன்னமும் நிறையா தமிழில் அதிகமாக எழுதணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கேன். எனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் உங்களோடு இப்படி ஒரு உரையாடல் ஃபேஸ்புக்கில் வந்து க கருத்து பதிவு செய்வது, புத்தகம் எழுதுவதில் ஈடுபட்டு கொண்டிருக்கேன். இப்போதைக்கு நிறையா பேசிட்டோன்னு நினைக்கிறேன்.